என்றாலே உலக நாட்டிலே தாய்மொழி தமிழுக்காக
அந்த காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்றார்.
தேவகோட்டை ஒன்றியம் பணக்கார PS Somu Servai நினைவாக வெற்றியின் வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையினை நாங்கள் எப்படி மடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் உள்ள திருமக்காணிப்பட்டி சோழையன் துணையுடன் SVG இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் பொன்னகை மன்னன் ஏகல் அண்ணன் ஏகல் எழுச்சி நாயகன் பன்வீர இனியவரம் பழக்கத்திற்கே சிறந்தவரம் அன்பு அண்ணன் MRP விவகார சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசாக மண்ணின் வைந்தர் மூவரூர் கதாநாயகர் மஞ்சு விரட்டின் காதலன் காளையின் நாயகர் கபில் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றிற்கும் வேஷ்டி துண்டு தாம்பூலம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தாயணி முருகேச அம்பலம் அவர்களுடைய புதல்வர் எம் சபரி மகன் கல்யாண் ஆபிக் அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி மேலும் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு பரிசுகளை காலை சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள். ஸ்டேஜ் முன்னாடி ஓரமா இருக்க, ஸ்டேஜ் முன்னாடி ஓரமா உட்கார்ந்துருக்க. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் பணக்கரை PR Somu Servai நினைவாக வெற்றியின் வெள்ளையன் காலை. அந்த காலையின் அடங்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையுள்ள திருமக்காணிப்பட்டி ஸ்ரீ சோழையன் துணையோடு SVG இணைந்த செல்வர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சார், அந்த வாடிவாசல் ஒரு 4 வயது இப்ப உள்ள விடுங்க. வாடிவாசல் ஒரு 4 வயது ஒரு உள்ள விட்டுருங்க சார். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பணக்கரை சோமு சேர்வு நினைவாக வெற்றி வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
வானத்து வானவில்லை வளமாக திரைத்து
வாசி என்னும் பாம்பை நாடாக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாக காளையா,
இல்லை ராமன் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
பொன்னிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
இல்லை அந்த காளையை கட்டி இணைக்க வந்த வீரர்களின் வெறி ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுராய் ஆடும் அழகே,
வீசும் காற்றில் உன் மேனி அசையா,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கையில் உன்னை பின்தொடர,
விதைத்த நடு கள்ளவன் ஆட்டத்தை கண்டு விரல,
வேணியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலும் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா, இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் என வந்த காளையா?
பண்ணையில் கொடுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை களம் அமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பழனி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் ADMK அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கிளை செயலாளர் பந்தவனேந்தல் பழனிவேல் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல 21 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் கொடிக்குளம் பெருமனாசிரம உரிமையாளர் MRP Perumanan சார்பாக 1 2 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு ஏனாதி வடமாட்டி ஜாம்பவான் வழக்கறிஞர் விஸ்வாஸ் சார்பாக 1 2 1001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மூவலூர் மண்ணை மைந்தர் அண்ணன் கபீர் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசாக இரண்டல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட பாசாங்கரை வாடிவாசல் புகழ் கரண் துணையோடு SMB நண்பர்கள் சார்பாக 1 2 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கட்டாங்கிப்பட்டி ஈச்சநாடு காளியம்மன் துணையோடு we மாணிக்கம் அவரது மான்குட்டி காலை சார்பாக 1 2 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தாளையடி கோட்டை we Murugesan அம்பல புதல்வர் எம் சபரி மகன் கயன் ஆத்திக் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கோட்டாத்தாம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவீன நோக்கமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்திறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொழுத்து மேலே வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பான பிரபான விழாமடை வாங்க கொடிக்குளம் எம்ஆர்பி பிரபான விழாமடை வாங்க.
சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்களா.
வட்டம் அமைத்து வடக்கையில் சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கைக்கும் நேரத்தில் நாலு நாள் பாய்ச்சலே
வீரியம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விரித்தாடி
நிலம் குத்தி மண் வாங்கும் தெய்வ அருள்வாக்கு திகழ்த்திடா காலை எவராயிரம் பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையா சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
இன்றைய வீரம்,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு முதல் கீழையூர் கங்கான் மேலன் வர்ணனையாளர் சிம்மக்குரல் சிற்பி அன்பு சகோதரர் வெற்றி அவர்கள் சார்பாக 1 2 201 சிறப்பு பரிசு.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வகிக்கப் போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு 9 சிங்கங்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அகரம் கோபாலசாமி அம்பலவாரர் மகன் ராம அம்பலம் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாப்படுவதற்கு பரிசுகளை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அமைத்து விடப்பட்டு 10 நிமிடம் சாலை களம் அமைத்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். விழா மேடையில விழா கமிட்டி எல்லாரும் கீழே இறங்குங்க. மேலும் வெயில் காத்த ஈஸ்வரி விஎப்பி ரங்கராஜ் தொழிலதிபர் பரமக்குடி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக இந்த நாட்டுக்கு சிறப்பு பரிசு 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கடவுளை தொட்டு வணங்கி கலராடை உடலணிந்து கண்கள் சிவக்க கைகால் அளவு விடைக்க
எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப
வான்முகம் பார்த்து வட்டம் விட்டு வீரர்கள் திட்டம் விட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நெஞ்சிருக்கும் தங்கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள் நிகருக்கு நிகர் தீயாக நேருக்கு நேர் பேயாக உடல் சற்றம் தேயாமல் சுற்ற விடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க வீராதி வீரனை வெல்ல வென்றது போல் வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் உள்ள சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை காது வெடிக்க
கண்கள் முறைக்க கால்கள் நாளும் ஏற்றி உதைக்க
கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க
கடோர் நெஞ்சம் பதற வைக்க
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க
ஊரறிய புகழடைந்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
நாலு கால் பாய்ச்சலுடன் நடமாட நட்ட நடு கல்லும் நடுங்கி போக தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் பணக்கவர் PR Somu Servai நினைவாக வெற்றியின் வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கிறது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
இந்த வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா?
பலவினை நோக்கமா?
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு துடிக்கின்ற வீரர்களா?
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சி அழைப்பதை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மஞ்சள்குளம் கிராம தலைவர் கிருஷ்ணன் அவர்களுக்கு விழாவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
அள்ளி மலரெடுத்து அசராம நாடெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
கடம்பூர் மண்ணுதா எங்க ஊரு? சீப்பாருடைய ஐயனார் அரையாராடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவாறு பக்கத்து ஊரு.
இரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறமை கொண்ட வேலையார் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அந்த சீப்பாருடைய ஐயனார் அருளில் மிகுந்த சன்னதியில் மணக்கும் சந்தனத்தின் நிறம் கொண்ட வடக்கைத்தின் ஒரு முனையை இந்த புண்ணிய பூமியிலே பதித்து மற்றொன்று முனையை காளையின் கழுத்தில் திணித்து ஒரு வேங்கை 9 தோட்டாக்களும் தயாராக சுட்டரிக்கும் செங்கதிரில் உன் மேனியும் பட்டு பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானிலிருந்து எமனே எட்டி பார்த்து ரசிக்கும் ஆட்டமே இதுதான் என ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்க ஜோர
உங்களது கரபோசை
வீரர்கள் நோக்கம் வருது.
ஏழடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் உறங்கும் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாகப்படுத்தும் ரசிகர் உன் வீரத்தை கண்டு வியந்து நிற்க, தரையில் உன் பாதம் பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு உன் உடம்பில் மணக்குது வாறு சந்தனம் போட்டு கூர் வீட்டிய கொம்பில் சிலுக்குது வாறு கூறப்பட்டு சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அடுத்த நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மணியங்குடி கருப்பசாமி துணையுடன் சூடான வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணி காலை ஆண்டதற்காக மயில்ராயன் கோட்டை நாடு மலை கொழுந்தீஸ்வரர் துணையோடு சேர்ந்து ஏழாம் வீரர்கள் தங்கள் ஆயுதப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருணை நாயகனா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா என்ற வீரமா,
வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி பெறுவதற்கு வீரர்களே
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
Last for 5 minutes, கடைசி 5.
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் ஆடுபுலி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்கள் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களை விசில் சத்தமா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. கவனம் கவனம் கவனம், மாட்டை விட்டுருங்க, கவனம். ஓகே, நடந்து முடிந்த சுற்று சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் உள்ள
இதற்கு அடுத்தபடியாக நீங்கள் எல்லாம் அவங்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்தார்.